பாருங்கள், உங்களுக்கு டென்த்து படிக்கிறவங்களுக்கும் இது யூஸ் ஆகும், Tnpsc group ஃபோருக்கும் யூஸ் ஆகும். இந்த பட்டப்பெயரும் ஆசிரியர் பெயரும் தெரிஞ்சால் பெருஞ்சித்திரனார் பாவலேறு அப்படின்னு பெருஞ்சித்திரனாரின் பட்டப்பெயர் கேட்பாங்க, சிறப்பு பெயர் பாவலேறு. இது வந்து குரூப் ஃபோரில் கேட்பாங்க. இப்போ நம்ம ஆசிரியர் பேர் படிக்கிறோம், பெருஞ்சித்திரனார். அவருக்கு வந்து சிறப்பு பெயர் வந்து பாவலேறு. தேவநேய பாவாணர், மொழி ஞாயிறு, கண்ணதாசன், கவியரசு, அதிவீர ராமபாண்டியன், அதிவீர ராமபாண்டியர், சீவலமாறன், கி ராஜநாராயணன், கி ரா கம்பர் வந்து கல்வியில் பெரியவர், கவிச்சக்கரவர்த்தி. திருவள்ளுவருக்கு சிறப்பு பெயர் வந்து பெருநாவலர், முதற்பாவலர், பொய்யில் புலவர். நிறைய பெயர் இருக்குது, ஆனால் இதில் மூணு பெயர் கொடுத்துருவோம். வீரமாமுனிவர், இஸ்மத் சந்நியாசி, தூய துறவி. இது கேட்பாங்க உங்களுக்கு குரூப் ஃபோரில். வீரமாமுனிவர் சிறப்பு பெயர் வந்து இல்ல சந்நியாசி, தூய துறவி. ம பொ சிவஞானம், சிலம்பு செல்வர், எம் எஸ் சுப்புலட்சுமி, இசை பேரரசி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.